அனைவருக்கும் village healthy food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லியா நாச்சியப்பன். நம்ம காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலில் அத்தை பலகாரம் தான் நம்ம சுட்டிருக்கோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சரிசி உளுந்து எல்லாத்தையும் நம்ம ஊற வச்சு ஆட்டி உடனே வந்து நம்ம சுடுறதுனால இதுக்கு பேர் வந்து அத்தை பலகாரம். இந்த அத்தை பலகாரத்துக்கு வந்து இன்னொரு அர்த்தமும் உண்டு, அத்தை பலகாரம். அத்தை பலகாரம்னா வீட்டில் முத முதல்ல வந்து கல்யாணம் பண்ணிட்டு போறாப்புல இல்லை மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வரும்போது உடனே வந்து அத்தைமார்கள் வந்து இந்த பலகாரம் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இந்த பலகாரத்துக்கு பேர் வந்து அத்தை பலகாரம்னு இன்னொன்று இருக்கு. காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலில் இந்த அத்தை பலகாரம் நம்ம எப்படி தயார் பண்றதை பார்க்கறதுக்கு முன்னால நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய village health food channel உங்களுக்கு வந்து சேரும். காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலு அத்தை பலகாரம் செய்திருவோமா வாங்க. அத்தை பலகாரம் நம்ம தயார் பண்ணுறதுக்கு பச்சரிசி, உளுந்தம் பருப்பு, துவரம் பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் நம்ம வந்து ஊற வச்சுக்கிற போகிறோம். ஊற வச்சு அதுக்கு பிறகு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சிக்கிற போகிறேன். பச்சரிசி வந்து 200 கிராம் சேர்த்துக்கிறேன். உளுந்தம் பருப்பு 100 கிராம் சேர்த்துக்கிறேன். துவரம் பருப்பு 50 கிராம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்த அனைத்து பொருளையும் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அலசி அதுக்கு பிறகு தண்ணி ஊற்றி வந்து நம்ம ஊற வச்சுக்கிற போகிறோம். அதுக்கு தேவையான அளவு பச்சை தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்த பச்சரிசி, உளுந்து, துவரம் பருப்பு, வெந்தயத்தை நல்லா 1க்கு 2-3 முறை நல்லா அலசிக்கிறோம். தண்ணி நல்லா வடிகட்டிக்கிட்டோம். எல்லாம் ஊறுறதுக்கு ஒரு முக்கால் தரத்துக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். இந்த அளவுக்கு ஊற்றிக்கினா போதும். நல்லா அரை மணி நேரம் ஊறட்டும், மூடி போட்டுக்குவோம். நம்ம ஊற வச்ச அனைத்து பொருளுமே நல்லா ஊறிடுச்சு பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிக்கிறோம். ஜாரை எடுத்து நம்ம தேவையான அளவு நம்ம சேர்த்து அரைச்சிக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறோம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா நம்ம வெல்லம் வந்து சேர்க்கணும். அதனால் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கிறோம். நம்ம அரைச்சிக்குவோம் மிக்சியில். நம்ம மிக்சியில் சேர்த்த அனைத்து பொருளுமே நல்லா பாருங்கள் அரைச்சிக்கிட்டோம். நம்ம இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கணும். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் அரைச்சிருக்கோம். நம்ம மிக்சியில் அரைச்ச மாவில் வந்துட்டு நம்ம இனிப்புக்காக நம்ம வெல்லம் வந்து சேர்க்க வேண்டியிருக்கு. 1/4 கிலோ வெல்லத்தை நச்சு சேர்த்துக்கிறேன். அப்படியே வெல்லத்தை சேர்த்துக்குவோம். அத்தை பலகாரம் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு 3 வாழைப்பழத்தை தோல் உரிச்சு சேர்த்துக்கிறேன்.
வாழைப்பழம் சேர்த்தோம்னா atha palagaram வந்து நம்ம உடனே சுடலாம். atha palagaram இன்னமும் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்கு ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டை சாப்பிடாதவங்க வந்து முட்டை வந்து நீங்கள் சேர்க்க வேணாம். முட்டை இன்னும் சேர்த்தோம்னா இன்னமும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம சேர்த்த வெள்ளைக்கட்டி வாழைப்பழம் முட்டை சேர்த்ததுனால பாருங்கள் இந்த பக்குவத்துக்கு வந்துருச்சு. அதில் இந்த பக்குவத்தில் தான் நம்ம இருக்கணும். வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். நம்ம atha palagaram சாப்பிடையில் நல்லா வாசமாகவும் கமமாக இருக்கிறதுக்கு 5 ஏலக்காயை வந்து அம்மியில் நச்சு சேர்த்துக்கிறேன். நம்ம செய்யக்கூடிய atha palagaram நல்லா ஜீரண சக்தி ஆகிறதுக்கு அரை துண்டு சுக்கை அம்மியில் நச்சு சேர்த்துக்கிறேன். சேர்த்த ரெண்டு பேரையும் நல்லா அப்படியே கிண்டு கிண்டு நல்லா கிண்டிக்குவோம். இந்த மாதிரி நம்ம மாவில் வந்து அனைத்து பொருளும் நம்ம சேர்த்து நம்ம செய்தோம்னா உடனே atha palagaram வந்து நம்ம செய்திடலாம். மாவு வந்து புளிக்கணும்லாம் அவசியம் இல்லை. atha palagaram வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலு atha palagaram நம்ம தயார் பண்ணுறதுக்கு மண் கடாய் வச்சுக்கிறேன். மண் கடாய் நல்லா காஞ்சிருச்சு. காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலு atha palagaram சுடுறதுக்கு நம்ம தேவையான அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்குவோம். சுத்தமான கடல் எண்ணெயை ஊற்றி நல்லா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அப்படியே மாவு எடுத்து அப்படியே ஊற்றிட வேண்டியதான். சேர்த்த வாழைப்பழத்துக்கும் நம்ம சேர்த்த முட்டைக்கும் அப்படியே பதிலாக அப்படியே புசு புசுன்னு வர்றது பதிலாக நம்ம மற்றபடி நம்ம பலகார சோடா வந்து எதுவுமே நம்ம சேர்க்கலை. அப்படியே ஒரு கரண்டி மாவு எடுத்து அப்படியே ஊற்றுறேன். அப்படியே மாவு ஊற்றி அதுக்கு பிறகு வந்து எண்ணெயிலேருந்து எந்திரிக்கேன். இவனை லேசாக அப்படி தொடுறான். அப்படி அப்படி தொட்ட உடனே அப்படியே பத்திலா கப்பல் மாதிரி அப்படியே மிதக்கிறான் பாருங்க. அவனை அப்படி லேசாக அப்படி திருப்பி விட்டுக்கிறான். திருப்பி விட்டு அப்படியே அவனை வேக வைக்கிறான் அப்படியே எண்ணெயில். அதே போல் தீபாவளி பண்டிகை வருது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் இந்த atha palagaram வந்து செய்து வந்து அசத்துங்க. நம்ம வீட்டுக்கு யாரும் விருந்தாளி வந்தால் உடனே இது வந்து நம்ம செய்து கொடுத்துடலாம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நம்ம காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைலில் ஒரு ஃபேமஸான ஒரு பலகாரம் தான் atha palagaram. அத்த பலகாரம்னா உடனே நம்ம மாவாட்டி உடனே நம்ம வந்து சுடுறது.
காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைல் பலகாரம்னாவே பலகாரம் தாங்க. இந்த மாதிரி நம்ம ப்ரௌன் கலரில் வந்தாவே போதுமானது. உள்ளே வந்து நல்லா வெந்துடும். வெந்து நல்லா புசு புசுன்னு இருக்கும். அப்படியே சாப்பிடையில அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி எல்லா மாவும் நம்ம சுட்டுக்கிறோம். அருமையான முறையில் காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலில் நம்ம atha palagaram வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். நம்ம ரெடி பண்ண atha palagaram இதை பற்றிலா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பற்றிலா இருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இனிமே நம்ம சாப்பிட்ற வேண்டியதான். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். அடாடாடா, சாப்பிட்ட உடனே நாக்கில் அப்படியே தத்தளிக்கிறாங்க அப்படியே. அழகா, என்ன அருமை, என்ன அருமை. ரேஷன் அரிசி, பச்சரிசி, உளுந்து, ரேஷன் அரிசி, துவரம் பருப்பு, அதே போல் நம்ம வெந்தயம் சேர்த்து நம்ம ஆட்டி, அதுக்கு பிறகு முட்டை, வாழைப்பழம், வெள்ளைக்கட்டி சேர்த்து அப்படியே வாசனை அப்படியே ஏலக்காயும் அப்படியே சுக்கையும் நம்ம நச்சு போட்டு அடாடாடா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் வந்து செய்து கொடுங்க. அதே போல் தீபாவளியும் வருது, மறக்காமல் இதையும் செய்யுங்க. அதே போல் நமது village healthy food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village healthy food channel உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியான ஆட்சியப்பன். நன்றி, வணக்கம்.